Good evening, praise Lord, welcome to this video. நான் கர்த்தருடைய பிள்ளை அப்படின்ற இதுலேயும் ஒரு ரிட்டையர்டு என்ஜினியரிங் காலேஜ் டீச்சர் அப்படின்ற முறையிலையும் எனக்காக சொந்தமாக முடிவுகள் எடுக்க உரிமை இருக்குது. அதோட வந்து கர்த்தர் எனக்கு அனுமதிக்காமல் நான் எதுவும் நான் செய்யறது இல்லை. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இல்லை, ஹிந்துஸ் கூட அவங்கவுங்க தெய்வத்தின் முன்னால் தினசரி டெசிஷன்ஸ் ஏதோ சீட்டு போட்டோ எப்படியோ அவங்க தெய்வம் அதுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு பூ கட்டி போடுறது அப்படியெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அது போல் எனக்கும் சில பயிற்சிகள் இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் அது மாதிரி பார்த்திங்கன்னா படிக்காதவங்க, குடும்பத்தவர், இந்த மாதிரியான பயிற்சிகளை அறியாதவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒன்று வந்து இவ வந்து அம்மா வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. எங்கள் அம்மாவும் அதை எதிர்பார்க்குறாங்க, என் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக அவங்க எதிர்பார்க்குறாங்க. என்னை வந்து பார்த்துக்கணும், எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். நான் படித்ததே வந்து படிக்க வெளியே போனதே தப்பு அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக 1979லேருந்து அப்படி எதிர்பார்த்து நான் வீட்டுக்கு வரக்கூடிய நாளை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆனால் அது வந்து கர்த்தருக்கு ஏற்புடையது கிடையாது. கர்த்தருடைய சித்தம் என்னவோ அதை தான் நான் வந்து செஞ்சுட்டு வரேன். வீட்டில் போய் உக்காந்துட்டு இருக்கிறது வந்து எனக்கு சொல்லப்பட்ட இது கிடையாது, அனுமதிக்கப்பட்ட கிடையாது. ரெண்டாவது வந்து வேறு திருமணம் பண்ணணும் அது மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. ஈவன் பாஸ்டர்ஸ் அது மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. அதுவும் வந்து எனக்கு அனுமதி இல்லை. மூணாவது வந்து இது வந்து நீ மரித்து போகணும், நீ பலருக்கு பொறாமையின் சின்னமாவோ ஏதோ ஒரு இதில் நம்மளால் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி சக்ஸஸாக இருக்க முடியாது அப்படின்னோ ஏதோ ஒரு இதில் வந்து நீ மற்றவங்களுடைய சிந்தனைகளில் வந்து நீ தாக்கத்தை ஏற்படுத்துகிற, அதனால் நீ வந்து செத்துப்போ அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இதுவும் கர்த்தர் எனக்கு அனுமதிக்கலை. அதுமாரி கர்த்தருடைய அனுமதியோடு நான் செயல்படுறது நிறைய பேர் செய்யக்கூடிய காரியங்கள் தான் நானும் செய்கிறேன். Just because I come from a village நான் வந்து அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து தப்பு. அதுவும் பாஸ்டர்ஸு சபையார் வந்து அப்படி சில பேர் அப்படி எல்லாம் நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன்.